பொற்சடையானை தொழுமே.
எல்லாம் வல்ல இறைவனுக்கு விளக்கொளியானது.
அப்படியே முன்னாடி போய் அப்படியே ஒவ்வொருத்தரை காமிச்சு
மையல் பாலும்
ஸ்டெப்பிங் விட்ருங்க.
மலை அதிரா திருக்காங்குடி பத்திர இடிவள் சேவடி சென்றடை துயிலே நிகழ்த்தி சொல்லால் காட்சி சோதித்தார். துயர்கோர் வறுமை தொலைத்திட்டார். எழுந்தருளிய மதிலன்னி சிறு கொடி மேவி கொடி மேவிய படமலி அறவுடையீரே.
படமலிகர உடையீருமை பணிபவ
துல்லியமானுடையீரே.
துள்ளியமா துள்ளியமானுடையும தொழுகழல் உள்ளுதல் செயநலம் கூறுவே.
சென்னல வயலணி சிறு கொடி மேவிய ஒன்னல புறமெரித்தீரே.
பொல்நலர் புற உடையவர் தொண்டேயே.
செற்றினில் மலி புனல் சிறு கொடி மேவிய பெற்றிகொள் பிறை முடியீரே.
பெற்றிகொள் பிறை ஒடியீருமை பேணி நஞ்சற்றவர் அருவினையிலரே.
செங்கையல் புனலணி சிறு கொடி மேவிய மங்கைய இடமுடையீரே.
மங்கைய இடமுடையீருமை வாட்டுவ தங்கையதில நல தவமேயே.
சிறிபொழில் தழுவிய சிறு கொடி மேவிய வெறிகமல் சடை முடியீரே.
வெறிகம சடை முடியீருமை விரும்புமை நெறி உணர்வு புயர்ந்தோரே.
திசையவ தொழுதல் சிறு கொடி மேவிய தசமுகன் புறத்தீரே.
புத்தருடமன் புறத்தீருமை போற்றுதற் பத்தர்கள் தம் உடை பரிசே.
தேனமர் பொழிலணி சிறு கொடி மேவிய வானமர் கரமுடையீரே. வானமர் கரமுடையீருமை வாழ்த்திய ஞான சம்பந்தன தமிழே. ஞான சம்பந்தன தமிழே. வந்தன தமிழே.
காட்டில் உறைவானும் விடை காட்டும் கொடியானே. சடையார் புனல் உடையான் மடமான் விழி உமை மாதிடமுடையான் எனை உடையான் மாலை மதியமும் வீசு தென்றலும் தீங்கிழவேனிலும் மூசுலே. முத்து விதானம் மணி பொற்கவரி முறையானே. பக்தர்களோடு பாவய சூழ பழிப்பில்லே வித்தக கோல வெள்தலை மாலை விரதிகள் அத்தல்லாரோர் ஆதிரை நாளால் அது வண்ணம்
எழுந்தருளி எல்லாம் வல்ல பெருமானுக்கு மலர் அர்ச்சனை வழிபாடு. ஓம் வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி.
மீளாமே ஆள் என்னை கொண்டாய் போற்றி.
ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி.
ஓவாத சத்தமே
ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி.
ஆரங்கம் நாவேதமானாய் போற்றி.
திருவாகி நின்ற திறமே போற்றி.
தேசம் பரவப்படுவாய் போற்றி.
கருவாகி ஓடும் முகிலே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி.
வன்னையர் சிந்தை புகுந்தாய் போற்றி.
ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி.
ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி.
தேனத்தை வார்த்த தெளிவே போற்றி.
தேவர்க்கும் தேவனாய் நின்றாய் போற்றி.
காணத்தியா நின்ற உலகே போற்றி.
ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி.
பேராகி எங்கும் பரந்தாய் போற்றி.
பெயராது என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
நீராவியான நிழலே போற்றி.
மேவார் ஒருவரையும் இல்லாய் போற்றி.
காராகி நின்ற முகிலே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
சில்லுருவாய் சென்று திரண்டாய் போற்றி.
தேவர் அறியாத தேவே போற்றி.
புல்லுயிர்க்கும் பூச்சி புணர்த்தாய் போற்றி.
போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
பல்லுயிராய் பாதோறும் நின்றாய் போற்றி.
பற்றி உலகை விடாதாய் போற்றி.
கல்லுயிராய் நின்ற கனலே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
பன்னிசையாகி நின்றாய் போற்றி.
பாவிப்பார்
ஓம் விண்ணின் ஆற்றல் வித்தகி போற்றி.
ஓம் கண்ணின் மணியே கலையே போற்றி.
ஓம் நிறைமதி
வேகம் நீக்கும் வேல்விழி போற்றி.
ஓம் வெண்மை நிறத்து தன்னருள் போற்றி.
ஓம் உண்மை உணர்த்தும் உயர்கண்ணி போற்றி.
ஓம் வாழ வரமருள் வாய்மையே போற்றி. பாவாய் போற்றி.
ஓம் காவியுடை அணியும் கண்ணியே போற்றி.
ஓம் வேண்டும் வரம் ஈயும் வித்தகி போற்றி.
ஓம் செங்கழு நீர் ஏந்தும் செல்வியே போற்றி.
அருள்மிகு மலைகன்னி மலரடிகள் ஓம் நாட்டுக்கு வளம் தரும் நாயகியே போற்றி.
போற்றி போற்றி. ஓம் காட்டுக்கு தெய்வமாம் கண்ணியே போற்றி.
ஓம் பச்சை நீல இச்சையே போற்றி.
ஓம் சரங்கொள் வரமேயும் உத்தமே போற்றி.
ஓம் மரங்களை வளர்க்கும் மாகன்னி போற்றி.
ஓம் மல்லிகை ஏந்தும் மலர்கொடி போற்றி.
ஓம் வளகன்னி மலரடிகள் ஓம் மன்னிய நிலத்து கன்னி.
போற்றி போற்றி. படை வித்தகி போற்றி.
ஓம் தூய்மை காட்டும் தாயே போற்றி.
ஓம் செவ்வந்தி ஏந்தும் செல்வியே போற்றி போற்றி.
அருள்மிகு சுமதி கன்னி மலரடிகள்
போற்றி போற்றி.
ஓம் காவல் ஓம் சுப் ஓம் முனிகன்னி மலரடிகள் ஓம் தேவகன்னி மலர் ஓம் சிந்து கன்னி மலரடி
முனிக்கண் போற்றி போற்றி. போற்றி. குருமணி போற்றி.
தென் தில்லை மண்டினுள் ஆடி போற்றி.
இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.
காவாய் கனக ஓம் பகவனை வாளால் பிளந்தோய் போற்றி.
காப்போய் போற்றி. ஓம் கொடுவாள் கையேந்தும் கோவே போற்றி.
ஓம் கன்னிமார்க்கு அருந்துணையாய் காப்போய் போற்றி.
ஓம் ஊரின் தெய்வமாய் உயர்ந்தோய் போற்றி.
ஓம் வேளாண்மை தெய்வமாய் விளங்குவோய் போற்றி.
ஓம் கொங்கில்
எங்கட்கு தலைவா போற்றி.
சித்தி புத்திகள் மணாளா
சித்தி புத்திகள் மணாளா போற்றி.
இங்கேயே நிக்காதியாமா, அப்படியே ரொட்டேட்ல வருவியாமா.
இருதினை பொருளிலும் விலகுவை போற்றி.
ஐவகை நிழலிலும் அமர்ந்தாய் போற்றி.
ஐவகை நிழலிலும் அமர்ந்தாய் போற்றி.
நிலையாக என் நெஞ்சில் நின்றாய் போற்றி.
அப்படியே ரொட்டேட்ல வருவியாமா.
புத்தியில் பொருள் புலப்படுத்துவாய் போற்றி.
உன்னை தான் இவ்வளோ நேரம் வாட்ச்.
மனத்தகத்து உரி
அரசமரணி
போற்றி போற்றி.
திரு நாரையூர் பொல்லா பிள்ளையார் மலரடிகள் அருள்மிகு திருமுறை கண்ட விநாயகப் பெருமான் மலரடிகள் திருமுறையே சைவ நெறி கருவூலம் தென்தமிழின் தேன்பாகாகும் திருமுறையே கையிலையென்கண் சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதம் திருமுறையே நடராசன்.
போற்றி போற்றி. போற்றி போற்றி.
இங்க மட்டும்தான் நல்லா தெரியுதாமா, அதனால நீ அப்படியே எடுத்துக்க, சரியா?
கணபதி வர அருளினல் மிகு கொடு வடிவினர் பயில் பலி வலமுறு இறையே.
இரண்டாம் திருமுறை. கீதத்தை மிக பாடும் அடி.
பெண்ணமர் மேனியினாரும் பிறை புல்கு செல் ஜடையாரும் கண்ணமர் நெற்றியினாரும் காதமரும் குழையாரும் எண்ணமரும் புணர்த்தாரும் இமயவர் ஏத்தனிலாரும் பள்ளமர் பாடலினாரும் பாடி கொடு மங்கையர்கரசி வளவ பரிவளை கைமடமானே பங்கையத்தில்
இங்க முன்னாடி ஒரு என்ட்ரன்ஸ்ல நிக்கிறவங்க ஒரு ஷூட் போட்டு
கொஞ்சம் தள்ளி நிறுத்தினால் அங்கே நின்று கும்பாபிஷேகம் திருக்குட நீராட்டு பார்க்கிற பக்தர்களுக்கு வசதியாக இருக்கும். மேலும் அங்கே தீர்த்தம் எல்லோருக்கும் கிடைக்க ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். எனவே தீர்த்தம் விழுகிற இடத்திலே வண்டிகள் நிற்பதால் மக்களுக்கு தீர்த்தம் தெளிக்க முடியாத நிலைப்பாடுகிறது. எனவே தயவு செய்து கார் முதலியவற்றை கொஞ்சம் தள்ளி நிறுத்த வேண்டுமாறு நிர்வாகத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நான்காம்
அப்பர் பெருமான் செய்த நான்காம் திருமுறை.
இங்கிருந்து போய் உள்ள வந்துடணும்.
முன்னம் வழியே அறியாமையினால் முனிசெல்மை நலிந்து முடக்கியிட பின்னை அடியேன் உமக்காளும் பட்டேன் சுடுகின்றது சூலை தவித்தருளே தன்னை அடைந்தார் வினை தீர்ப்பதன்றோ தலையாயவர் தங்கடன் ஆவதுதான் அன்ன நடையா அதிகை எழில
அப்புறம் மேலே போய் எடுத்துட்டு இல்லாட்டி இப்போ மேலே போயிட்டு வந்துடலாமா?
ஐந்தாம் திருமுறை.
நங்கடவுமதை பெற்றவள் பங்கினல் அடியேனையோ தாங்குதல் எங்கடல் பழி செய்து கிடப்பதே.
ஆறாம் திருமுறை.
நிலையை அலைபுணல் சேர் செஞ்சடையன் ஆதி என்று ஆரூரா என்று என்றே, ஆரூரா என்று என்றே அறத்தாலில்லே.
ஏறு, தள்ளு, அவங்க முதல்ல ஏறிட்டு
சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளி ஏழாம்
நீ அப்படியே சுத்தி காமிச்சிரு.
உள்கவல்லாத்தங்கள் உச்சியாய்
இது எதுக்கு
அரைக்காடு
அமுக்குனா இப்ப என்ன ஆகுது?
அரவாதியும் அந்தமும் ஆயி நான் பூளைக்காடு சோரே புக்கோழியூ
அப்படித்தானே பொம்மி தள்ளிக்க.
அவிநாசியே கரைக்கால் உரையழகி பிள்ளை
ஏறு ஏறு.
மாலை கொஞ்சம் நேரா போடுங்க. ஏய் கீழே இறங்கு, எல்லாரும் கீழே இறங்கு, கீழே இறங்கு, கீழே இறங்கு. ஏன் எங்க இங்க வர்றீங்க? போ கீழே போ, கீழே போ, வர்றேன் போ.
மணிவாசகர் அருளி எட்டாம் திருமுறை திருவாசகம்.
கண்ணப்பல் ஒப்பதோர் அன்பின்மை கண்டதில் என்னப்பல் என்னொப்பில் என்னையும்
மாலை நேரா போடுங்க, மாலை நேரா.
ஓகேவா?
ஆட்கொண்டருளி வண்ணப்பணிக்கு என்னை வாவென்ற வாங்கருணை சுண்ணப்புல் நிற்றற்கே சென்று ஊதாய் ஒத்தும்பி.
ஆ அப்படியே சுத்தி
திருக்கோவையார்.
சிறைவான் புனத்தில்லை சிற்றம்பலத்தும் என் சிந்தையுள்ளோ உறைவார் உயர்மணிக்கூரையும் ஆழ்ந்த உன் கீழ்த்தமிழில் துறைவாரின் உழைத்தனையோ அன்றி ஏழிசை சூழல் புக்கோ இறைவா தடவரை தோற்று எங்கோலா புகுந்து எய்தியவே.
நைட்டு இந்த மைக்கெல்லாம் வச்சுட்டு தூங்கும்போது மணி ஒன்றரை. ஒயிலாட்டமும் அன்னைக்கு ஒன்றரை, இன்னைக்கு ஒன்றரை. அங்க மேலே எடு, போ மேலே போ.
ஒன்பதாம் திருமுறை திருவிசைப்பா.
ஒளிவளர் விளக்கே உலப்பில ஒன்றே உணர்வு சொல் கடந்தது உணர்வே தெளிவளர் பளிங்கில் திரள்மணி குன்றே சித்தத்துள் சித்திக்கும் தேனே அடிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலமாடரங்காக தெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பியத்து பல்லாண்டு கூறுதுமே.
அங்கேயே
இடர்களையாரேனும் எமக்கிரக்காரேனும் பலரும் நெறிவழியாரேனும் சுடருவில் என்பரா கோலத்து எரியாடும் எம்மானார்க்கே அன்பு அறாது என் நெஞ்சவர்க்கே என்னும் இன்பம் தருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட மன்றுளார் அடியார் அவர் வாழ்க
நின்றதெங்கும் நிலவி உலகெல்லாம்
உலகெல்லாம் இரவாமல்
இரவாமல் இணையாற்ற குருவாகி பிறவாகி பிரமான் பெருவாழ்வை தருவாயி புறமாலை புணர்வோர் குகனே தொல்குகனே அறநாளை அறநூலை பயில்வோனே அவிநாசி பெருமானே.
சிவஞான போத நூற்பா.
அவன் அவளவன் இது அவை மூவினைமையின் தொற்றிய திதியே ஒடுக்கி மலத்துளதாம் அந்தம் ஆதி என்பனார் புலவர்.
தெய்வ புலமை திருவள்ளுவனாலே திருக்குறள். பிறப்பென்னும் பேதமை நீங்க சிறப்பென்னும் செம்பொருள் காண்பதறிவு. காலை ராகமாகிய பூபால ராகம்.
வரேன் கூட அது கூட
இரு இரு இரு.
ஒரு சுத்தி சுத்தி இரு அப்படியே. நான் அப்படியே மறந்துக்கிறேன்.
ஆதிதாளம்.
அப்படியே அங்க காமிப்பியாமா?
அன்பு சார்ந்த பெருமக்களே, இந்த உலகம் மகிழ்வடைய வேண்டும் என்றால் நல்ல மழை பொழிய வேண்டும்.
மாமாவை பார்த்து காமிப்பியாமா ஐயா?
மழை பொழிந்தால் பயிர்கள் விளையும். பயிர்கள் விளைந்தால் மக்களுக்கு பசி துன்பம் போகும். அது மக்களுக்கு மட்டுமல்ல, எல்லா உயிர்களுக்கும் மழை இன்றியமையாதது. அதனால் வள்ளுவ பெருமான் ஒரு நிறைவான செய்தியை சொன்னார். நீரின்றி அமையாது உலகு, நீரின்றி அமையாது உலகு என்றார்.
அங்க காமிச்சிரு.
அந்த மழை பொழிந்தால் மக்கள் மகிழ்வார்கள். அதை போல மக்களுக்கு அறிவாகிய ஞான மழையை பொழிவதற்கு இந்த தமிழ்நாட்டிலே பல பெரியவர்கள் தோன்றினார்கள். அது ஆறாம் நூற்றாண்டிலே சீர்காழியிலே தோன்றிய பெரியவர் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார். அதை தொடர்ந்து திருவாமூரிலே தோன்றிய பெரியவர் திருநாவுக்கரசு நாயனார்.
என்னடா தண்ணி நிக்குது?
ஆ
அதை தொடர்ந்து
தண்ணி நிக்குது.
என்னது?
திருநாவலூரிலே தோன்றியவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள்.
ஆட்டாடு.
இதை பிடிக்கணுமா?
திருவாதவூரிலே தோன்றியவர் மாணிக்க வாசக பெருமான். அதுபோல திருமுறை ஆசிரியர்கள் தோன்றிய மண் புனிதமானது.
அங் அங்க காமிக்க வேண்டாம் சாப்பாடு.
அதிலே குன்றத்தூரிலே தோன்றியவர் தெய்வ சேக்கிழார் பெருமான்.
இங்க ஒரு விநாயகர் இருக்குப்பா.
திருநெல்வேலியிலே விக்கிரமசிங்கபுரத்திலே தோன்றிய பெரியவர் சிவஞான முனிவர். இந்த பெரியவர்கள் தோன்றியதால் உலகம் அறிவால் மேம்பட்டது, தத்துவ கருத்துக்களால் மேம்பட்டது, ஞானத்தை சொல்லுவதால் மேம்பட்டது. அந்த ஒட்டுமொத்த பெரியவர்களை நெஞ்சிலே ஏந்திய பெரியவர் இன்று நம் நாட்டிலே இருப்பார் என்றால் நம் மண்ணின் மைந்தர் முதுபெரும் புலவர் முனைவர் சென்னியப்பனார் ஐயா அவர்கள்தான். எல்லாரும் வணங்குங்க, கையை வணங்குங்க.
அத்தனை நூல்களையும் தன் வாழ்நாளில் படித்தவர். தொல்காப்பியம், அதற்கு உரை சேனாவரையம், சங்க இலக்கியம், பிறகு பக்தி இலக்கியங்கள், காப்பியங்கள், தத்துவ
விடு,
போயிரும்.
நூல்கள், தத்துவ நூல்களுக்கு உரை எழுதிய பெரியவர்கள், அதையெல்லாம் படித்த நமது ஊருக்கு சொந்தக்காரர், நம்முடைய உறவினர், நம்மோடு இருந்தவர், இருந்து கொண்டிருப்பவர் நம்முடைய ஐயா அவர்கள்.
கீழே போயிடுவேன் நல்லா. ஏய் தம்பி தள்ளி. இங்கதான் டவர் கிடைக்குதாமா, அதனால இங்கே காமிக்குது.
ஒரு ஊரிலே ஒரு கலெக்டர், நம்ம ஊர் கலெக்டர்னா பெருமை.
அப்படியே நில்லு.
ஒரு ஊரிலே நம்ம ஊர் எம்எல்ஏனா நமக்கு பெருமை. ஒரு முதலமைச்சர் என்றால் பெருமை. ஒரு பிரதம மந்திரி என்றால் பெருமை. ஆனால் இந்த பெருமைகளுக்குள்ள தலை சிறந்த பெருமை ஞான நூல்களை படித்த பெரியவர் நம்ம மண்ணில தோன்றியதுதான். அந்த புண்ணிய மண்தான் இந்த எலச்சிபாளையம். இதை ஔவையார் அழகாக சொன்னார். காலாக ஒன்றோ, நாளாக ஒன்றோ, அவலாக ஒன்றோ, மிசையாக ஒன்றோ, எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி வாழிய நலனே.
நேற்று வீடியோ எடுக்க போனியா?
அந்த பெரியவரை பெற்றெடுத்ததால் உலகம் முழுவதும் ஞானத்தை பேரின்பத்தை தேடக்கூடிய மக்கள் இன்று வாழ்வதற்கு காரணமாக இருந்த பெரியவர்கள் பட்டியலில் ஒருவர்தான் நம்முடைய ஐயா முதுபெரும் புலவர் சென்னியப்பனார் ஐயா அவர்கள்.
எப்படி கையில கையில பணம் இருக்கமா, கையில பணம் இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, அப்புறம் காமிச்சா போடுவாங்கல்ல.
ஒரே ஒரு கருத்தை மட்டும் காலம் கருதி நிறைவூட்டுகிறேன்.
ஏப்பா
ஞானசம்பந்தர் காலத்தில் நாம் வாழவில்லை, நாவுக்கரசர் காலத்தில் நாம் வாழவில்லை, சுந்தரமூர்த்தி சுவாமிகள் காலத்தில் வாழவில்லை, மணிவாசகர் காலத்தில் வாழவில்லை,
எப்படி எல்லாம் யோசிச்சு நேற்றுதா அங்கேயும் கும்பாபிஷேகமா?
சேக்கிழார் காலத்தில் வாழவில்லை, சிவஞான முனிவர் காலத்தில் வாழவில்லை, கச்சியப்ப முனிவர் காலத்தில் வாழவில்லை.
நேற்று தானே எடுக்க போன பக்கம். ஆ, நேற்று ஒரு பக்கம் கும்பாபிஷேகம்
இவர்களையெல்லாம் நாம் வாழ்ந்தது கொண்டிருப்பதுதான் இந்த ஜென்மத்துக்கு புண்ணியம்.
கூட்டம் தான் நேற்று.
இந்த ஜென்மமே கடை தேறிவிடும். அத்தகைய பேராளர் நமக்கு அருளுரை வழங்குமாறு உங்கள் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
உனக்கா? சரி எடுத்து தரேன். அப்படியே அந்த ரூம்குள்ள காமிக்கிறியா?
அங்க என்ன இருக்கு?
எங்கெல்லாம் சாமிக்கு இரு என்னன்னு பார்த்து வரேன், அதுக்கப்புறம் பா.
கூர்மாசனம்னு சொல்லுவாங்க. அது யாம ஏன் சொல்லப்படுதுன்னா, ஆமோ சொல்லிட்டு
ஒருமை இல்லாமல் சொல்லுவோம். ஒன்றி வரக்கூடிய காட்டுவதற்கு மேலே சிங்கத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா முனிவர்கள், முனிவர்கள் யோகாசனம், அதுக்கு மேலே தாமரை, எல்லாமே சேர்ந்து தாமரையில் ஒன்றாக சேர்ந்து அதுக்குள்ள அடங்கு. நம்முடைய எல்லா ஆற்றலும் இறைவனுடைய ஆற்றலுக்கும் அடங்கு. அதை காட்டுறதுக்கு தான் ஆகாய குண்டமாக பேர் சொன்னாங்க. இந்த யோகம் யோகம்னு இப்ப என்னமோ சொல்லியிருக்காங்க. யோகம்னா ஒன்றுவதுன்னு பொருள். நம்ம பழைய காலத்துல மிகச்சிறப்பாக சொல்லிக் கொடுத்தது பள்ளிக்கூடத்துலையும் சேர்த்து பள்ளி போய் கேளுங்க. வலப்பக்கம் இருக்கக்கூடிய மூளை வேலை செய்யலைன்னா இடது கை இடது காலம் வராது. அதனால் என்ன ஆகும், இந்த பக்கம் வேலை செய்யறதுக்காக இந்த கையில் கொட்டணும், இந்த பக்கம் வேலை செய்யறதுக்காக கொட்டணும். எதுக்காக வேலை செய்யறதுக்கு? ரைட் எழுதின்னு இந்த கருப்பந்தாரம் ராசு மருதூர் இருந்தார், அவர் தான் சொல்லிக் கொடுத்தார். துளசி விநாயகர் பெருமான் பார்த்தீங்கன்னா அருகு. ஏன் இப்படி வச்சாங்க? வில்வம் என்பது குளிர்ச்சி தரு. இந்த விரல் நனியில நடுக்கக்கூடிய பகுதியில மின்சாரம் ஏற மாதிரி எல்லா உடம்புலையும் ஏறு. நாள்தோறும் அருகு அப்படி பிடிச்சி வந்து விநாயகர் பெருமானை போட்டா யோக இருக்கை, தாமரை இருக்கை, அதுக்கு மேல இலை போட்டு நெல் போட்டிருக்குது, அதுக்கு மேல இலை போட்டு அரிசி போட்டிருக்குது, அதுக்கு மேல சமைச்சிருக்கு. மக்கள் நன்றாக சொல்லுவாங்க. இது எல்லாமே நமக்கு வாழ்க்கையின் அடிப்படை அடையாக கொண்டது.
காமிக்க மாட்டேன், கையை மட்டும் காமிக்க நம்ம நடக்கிறது
அந்த முறையில் நம்முடைய இலட்சியத்தில் இந்த திருக்குறளை இளைஞர்களும் நம்முடைய மக்களும் ஒன்றுமையாக இருந்து இவ்வளோ நன்றாக செய்கிறது கேட்டோன்னா பெரிய மகிழ்ச்சி எனக்கு.
லைனாக காமிச்சிட்டு அப்படியே அனுப்பிச்சு எடுத்துருந்தீங்க.
நம்ம ஊரில் பல முறையில் ஒற்றுமை இல்லாமையே சண்டை போட்டு போட்டே போனோம். இது நமக்கு தெரியும். முதல் முதல்ல இந்த வடபக்கம் இருக்கு பாருங்க அரசம்பரம், அந்த மரம் அதுதான் விநாயகர். அங்கே தடுக்கு, இந்த தென்னந்தடுக்கு சுற்றி கட்டி வச்சிருப்பாங்க. அதுக்கு பக்கத்தில் விளக்கு வைப்பாங்க. அது காஞ்சி போச்சு. அந்த விளக்கு அப்படியே பிடிச்சி அந்த மரமே எரிஞ்சிருச்சு. ஊர்வலை இந்த புளியம்பட்டி அந்த ஓடத்து மாரப்பன் கொஞ்ச நாள் ஊருக்கு வந்தார். அவரு அவனாசிலிருந்து ஐயர் கூட்டி வந்து ஒரு முறை கும்பாபிஷேகம் செய்தார். இந்த ரெண்டு தான் எனக்கு தெரியும். அதன் பின்னர் இப்போ தமிழ் முறைப்படி அங்கிருந்தே கொண்டு வந்தோம்.